Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகை மீண்டும் கொடுக்கப்படுமா கொடுக்கப்படாதா அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரயில்வே துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். மூத்த குடிமக்கள் மற்றும் ஊடகவியலாளருக்கு கொரோனா காலத்தின் போது இடைநிறுத்தப்பட்டிருந்த ரயில்வே கட்டணச் சலுகை மீண்டும் நடைமுறைக்கு வருமா என்று மக்களவையில் திருச்சி மக்களவைத் தொகுதி மதிமுக உறுப்பினர் துரை வைகோ கேள்வி எழுப்பியிருந்தார். மக்களவையில் புதன்கிழமை காலை கேள்வி நேரத்தின் போது துரை வைகோ இது தொடர்பாக பேசுகையில், மூத்த குடிமக்கள் மற்றும் அங்கீகாரம் பெற்ற பத்திரிகையாளர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ரயில்வே கட்டணச் சலுகை கொரோனா நோய் தொற்று காலத்தின் போது நிறுத்தப்பட்டது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் அந்த சலுகை மீண்டும் தொடங்கப்படவில்லை. இந்த விவகாரத்தை கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியே எழுப்பியிருந்தேன். ஆனால் தற்போது இந்த விவகாரத்தில் அரசின் முடிவு குறித்து தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இதற்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அளித்த பதிலில், நான் ஏற்கனவே கூறியிருந்தது போல் மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பயணச்சீட்டின் கட்டணம் ரூ நூறாக இருக்கும் நிலையில் பயணிகளிடமிருந்து ரூ ஐம்பத்தி நாலு மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. அதன்படி அனைத்து வகுப்பு பயணிகளுக்கும் டிக்கெட்டுகளுக்கு ஆண்டுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கோடி, அதாவது ஒவ்வொரு பயணிக்கும் கட்டணத்தில் நாற்பத்தி ஆறு சதவீத மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. மீண்டும் இந்த ரயில் கட்டணம் சலுகை தரப்படாது என்று தற்போது சொல்ல முடியாது. தற்போது உள்ள சூழ்நிலையில் அதனை அமல்படுத்துவது கடினமான ஒன்றாக உள்ளது. வரும் காலங்களில் இதனை கருத்தில் கொண்டு மூத்த குடிமக்களுக்கு கட்டணச் சலுகை வழங்க முயற்சியை மேற்கொள்ள அரசு நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோவிட் டைமுக்கு முன்னாடி வரைக்கும் மூத்த குடிமக்கள் மற்றும் அங்கீகாரம் பெற்ற பத்திரிகையாளர்களுக்கு ரயில்வே கட்டணத்தில் சிறப்பு சலுகைகள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சலுகைகள்லாம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போவுமே பார்த்தீங்கன்னா கடந்த மூணு வருஷமாக எந்த ஒரு மூத்த குடிமக்களாக இருக்கட்டும், அங்கீகாரம் பெற்ற பத்திரிகையாளர், ஸோ இவங்களுக்கெல்லாம் இந்த ரயில் கட்டணத்தில் ஒரு சலுகையும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வலுத்தவனமாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு பதிலளித்த ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, பயணச்சீட்டின் கட்டணம் நூறாக இருக்கிற நிலையில் பயணிகளிடமிருந்து ஐம்பத்தி நாலு மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. அதாவது ஒவ்வொரு பயணிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஆறு சதவீதம் தற்போது மானியமாக வழங்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் அனைத்து கம்பார்ட்மெண்ட் பயணிகளுக்கும் டிக்கெட் ஆண்டுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கோடி இப்போ செலவு செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரயில்வே கட்டண சலுகை தரப்படாது அப்படின்னு சொல்ல முடியாது. தற்போது உள்ள சூழ்நிலையில் இதை அமல்படுத்துவது கொஞ்சம் கடினமான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. வரும் காலங்களில் இதனை கருத்தில் கொண்டு மூத்த குடிமக்கள் மற்றும் அங்கீகாரம் பெற்ற பத்திரிகையாளர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்டண சலுகை வழங்க முயற்சி மேற்கொள்ள அரசு நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.